ஹரிதாஸ் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சென்னை பிராட்வே தியேட்டரில் 2 வருஷம் தொடர்ந்து போச்சு. மிகப்பெரிய வெற்றி. தலைவருக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா தியாகராஜ பாகவதர் மேலே பற்று, பாசம், மதிப்பு, மரியாதை அதிகம். தளபதி MGR ஐ அழைத்து, இங்கே பாருப்பா, இந்த இளவரசர் இவருடைய 2 கண்களை பொசுக்கி அவரை கண் பார்வையற்றதாக மாற்றிவிடு அப்படின்னு சொல்ல, தியாகராஜ பாகவதர் இவர் பார்த்தீங்கன்னா ஒரு காலகட்டத்தில் மிகப்பெரிய ஸ்டார் அவர்தான். வசீகரம் தோற்றமுடையவர், அருமையான குரலுக்கு சொந்தக்காரர், நிறைய படங்களை பாட்டு பாடிருக்காரு. அவருடைய ஹரிதாஸ் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா சென்னை பிராட்வே தியேட்டரில் 2 வருஷம் தொடர்ந்து போச்சு. மிகப்பெரிய வெற்றி. இதோடு மட்டுமல்லாமல் அவருடைய அசோக் குமார் இந்த படத்தில் அவருடைய கதாபாத்திரம் இளவரசர், புரட்சித்தலைவர் கதாபாத்திரம் தளபதி. அதாவது makkal thilagam MGRக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே அவர் மேலே தனி மதிப்பு மரியாதை இருக்கிறது. அந்த படத்தில் ஒரு முக்கியமான காட்சி, அந்த நாட்டின் அரசர் யாருன்னா மரியாதைக்குரிய நாகையா அவர்கள், இளவரசர் யாருன்னா தியாகராஜ பாகவதர், தளபதி puratchi thalaivar MGR. அதில் அந்த அரசர் என்ன பண்ணுவார், தீர விசாரிக்காமல் ஒரு தீர்ப்பை வழங்கிவிடுவார். அதாவது makkal thilagam MGRஐ அழைத்து, அதாவது தளபதி MGRஐ அழைத்து, இங்கே பாருப்பா, இந்த இளவரசர் இவருடைய 2 கண்களை பொசுக்கி அவரை கண் பார்வையற்றதாக மாற்றிவிடு அப்படின்னு சொல்ல, makkal thilagam MGRக்கு அமைதியாக இருக்கார், பேசவே இல்லையா. புரட்சி தலைவர் என்ன பண்றாரு, அமைதியாக இருக்காரு. ஏன்னா எப்போதுமே தியாகராஜ பாகவதர் தலைவருக்கு தீரா பற்று பாசம் அதிகம், மதிப்பு மரியாதை அதிகம். முக்கியமா இந்த அசோக் குமார் திரைப்படத்துல அவர்தான் தலைவருக்கு சிபாரிசு செய்து கொடுத்தாராம் அந்த கதாபாத்திரத்துக்கு. அப்படி இருக்க நான் எப்படி குத்தூசியை எடுத்து அவருடைய கண்களை பொசுக்குவது என்று கேட்க, இங்க பாருங்க இது வந்து காட்சி தான் அப்படின்னு சொல்ல, உடனே அந்த இயக்குனர் என்ன பண்றாரு, ரெடி டேக் ஆக்ஷன் அப்படின்றாரு. தலைவர் என்ன பண்றாரு, தயங்குறாரு. உடனே என்ன ராமச்சந்திரன் என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு அவர் கேட்க, தியாகராஜ பாகவதரா இங்க பாருங்க, இது வந்து காட்சி தான், நீங்க MGR அல்ல தளபதி, நான் தியாகராஜ பாகவதர் அல்ல இளவரசர், இதை நீங்கள் நினைவு வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ல, அதன் பிற்பாடு என்ன பண்றாங்க, அந்த காட்சி வந்து மாற்றி அமைக்கிறாங்க. தலைவர் என்ன பண்ணுவாரு, 2 குத்தூசி, அதாவது வெண்ணிற குத்தூசி கொண்டு வருவார், நெருப்பில் சுடப்பட்ட குத்தூசி கொண்டு வரும்போது தியாகராஜ பாகவதர் இளவரசர் என்ன பண்ணுவாரு, அந்த குத்தூசி அப்படியே எடுத்துக்கொண்டு தன்னுடைய கண்களை பொசுக்கி விடுவார். அவ்வளவுதான். தளபதி MGR ஓவென்று அழ, அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா காட்சி முடிஞ்சு போச்சு. காட்சி எடுத்த பிற்பாடு தலைவர் ஓவென்று அழுதாராம். அவரை அப்படியே கட்டணைத்து கொண்டாராம். அவங்க வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். தலைவருக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா தியாகராஜ பாகவதர் மேல பற்று, பாசம், மதிப்பு, மரியாதை அதிகம். அவர் வாழ்க்கையில மறக்கவே முடியாத அந்த படம் மிகப்பெரிய வெற்றிங்க.